நால்வர் பெருமக்கள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். சிவாலயத்துக்குள்ளே போனீங்கன்னா இவங்க 4 பேர் சிலையை வச்சுருப்பாங்க. இவங்களை எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறது? திருஞான சம்பந்தர் கையில் தாளக்கட்டு வச்சுருப்பார். திருநாவுக்கரசர் அப்பர் சாமிகள் கையில் உழவாரப்படை, பெரிய சைஸு தோசை கரண்டி, இப்போ அப்படி சொன்னால் தான் புரியுது, அதை வச்சுருப்பார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கல்யாண கோலத்தில் இருப்பார். மாணிக்க வாசகர் கையில் திருவாசக ஏடு வச்சுருப்பார். சைவ சமயத்திலே நமக்கு 4 குருமார்கள். அவங்க என்னத்தை சொல்கிறாங்க? சிதம்பரம் கோயில், கோயிலில் 4 வாசல். என்னென்ன வாசல்? மேற்கு, தெற்கு, வடக்கு, கிழக்கு. மேற்கு வாசல் வழியாக சீர்காழியிலேருந்து ஞானசம்பந்தர் வந்தார். தெற்கு வாசல் வழியாக அப்பர் சுவாமி வந்தார். வடக்கு வாசல் வழியாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்தார். கிழக்கு வாசல் வழியாக மாணிக்க வாசகர் வந்தார். 4 பேரும் ஒவ்வொரு வாசல்லேருந்து வந்தாங்க. இது நம்மளுக்கு ஒரு கருத்தை சொல்லுது. சிவபெருமான் இறைவனை அடைய மொத்தம் 4 வழி இருக்குது. அது என்னென்ன வர வீடியோவில் பார்ப்போம். சிவாய நம.
அடியார்க்கும் அடியேன் மலை மலிந்த தோள் வள்ளல் மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாய்க்காயன் அடியார்க்கும் அடியேன்.